விளக்கு ஏற்றிக்கின்னு இருக்கா நான் சொன்ன அன்னையிலேருந்து. ஸோ அவள் எப்படி ஏற்றுறா, அவளோட என்ன ஃபீட்பேக், அவளுக்கு என்ன ஏதாவது சேஞ்சு தெரிஞ்சுதா, எவ்வளோ சந்தோஷமாக இருக்காளா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அவாத்துக்குள்ளே இப்போ போனால் வாங்க.
வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க, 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 உள்ள வாங்க.
வணக்கம்ப்பா. விளக்கு நீங்க 5, நீங்க ஏத்துற டைம் 5ல இருந்து 5:30ன்னு சொன்னீங்க இல்லையா? ஸோ அதுக்குள்ள நீங்க 20 நிமிஷத்துக்குள்ள 1008 ஜெபிக்கிறீங்க. ஸோ இப்போ வந்துட்டு நான் சொல்லிட்டேன் மெத்தலா, இன்னைக்கு தான் வீடியோ போட்டிருந்தேன் நம்புங்கன்னுட்டு. அதனால தான் ஸ்பெசிஃபிக்காக நான் வந்து கேட்குறேன். அவள் பிள்ளைக்கு ஒரு கஷ்டம் வந்தது, அது நன்னா நிவர்த்தி ஆயிடுத்து அப்படின்னு சொல்லி அவள் ரொம்ப சந்தோஷமா சொல்றா. அதனால
ஓம் கேளக்கியர் நமோ நமக. அதாவது எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் நம்பிக்கையோடு செய்யணும். செஞ்சால் அந்த காரியம் நல்லபடியாக நம்மளுக்கு கைகூடி வரும். அந்த ஒரு நம்பிக்கையோடு செய்யுங்க எல்லாருமே. நீங்கள் அந்த நேரத்தில் அவருக்கு குறிப்பிட்ட நேரத்தில் நம்ம சொல்லி 1008 சொல்லும்போது அவர் கண்டிப்பாக உதவுறார்.
ஓம் கேளக்கியர் சித்தர் நமோ நமக.
ஓம் கேளக்கியர் நமோ நமக.